இந்த பாருங்க. பிறகு டிப்பரால வந்து பறிச்சிருக்கணும். பாருங்க. இந்த அடித்தளத்தையே தகர்த்து கொண்டு வர்ற பருத்தித்துறை தவிசாளர் வந்து சொல்லியிருக்கிறார் என்னன்னா, இந்த கொங்கிரீட்டினுடைய இந்த அடித்தளம் மரம் வந்துட்டு பிளந்தே போயிடுச்சு இருந்தது. இப்ப அந்த கிணறே இல்லை. நாங்க வந்துட்டு பார்க்கல இந்த இடத்த. கொங்கிரீட் ரோட்டையே வந்து உடைச்சிருக்குன்னு சொன்னா, இங்க பாருங்க, இதுல கல்லு போட்டிருக்கிறோம். இந்த கல்லையும் தாண்டி இங்க இது அவ்வளவு சாதாரண விஷயமா எடுத்துக்கொள்ள முடியாது. இது முன்னுக்கு வந்திருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். இன்றைய தினம் நான் எங்க வந்திருக்கேன்னு சொன்னா, பருத்தித்துறை தும்பளை கடற்கரைக்கு தான் வந்திருக்கேன். மூக்கம் கடற்கரைன்னு சொல்லி உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வந்திருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. இப்ப அந்த மூக்கம் கடற்கரையினுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்ட போறேன். அதே நேரம் அந்த வானிலை மாற்றங்கள் தொடர்ச்சியா இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த விஷயத்தையும் வந்துட்டு இதுல தொடர்ச்சியா வந்துட்டு நான் சொல்ல போறேன். தொடர்ச்சியா பாருங்க. இந்த கடற்கரையினுடைய நிலவரம் மிக மிக கவலைக்கிடமா இருக்குது. உண்மையிலேயே பார்க்க என்ன சொல்றது, இப்ப நாங்கெல்லாம் வந்து அடிக்கடி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த இடத்துல வந்து வருவோம். ஸோ அதனுடைய தோற்றம் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியா வந்துட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஸோ வேறு வேறு இடத்துல இருந்து வந்துட்டு ஆட்கள் வந்துட்டு பார்த்து கொண்டு போயினோம் இந்த மூக்கம் கடற்கரையினுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பக்கத்துல கொண்டு போய் காட்டுறேன். இந்த அலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் அளவுக்கு வந்துட்டு பின்தள்ளி போயிருக்கிறத நீங்க முதல்ல வந்துட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? இப்போ வந்துட்டு இந்த கடலினுடைய அலை வந்து முன்னுக்கு வந்திருக்கு. ஸோ நீங்க இப்போ வந்துட்டு நார்மலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இதுல இருந்து. ஆனா இந்த கடல் அலையினுடைய அந்த ரோட்ல இருந்து வந்துட்டு பார்த்தா வந்துட்டு இந்த இடத்தினுடைய தூரம் வந்துட்டு தெரியாது. எப்படி சொன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு தூரமா இருக்கும். இதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 200-300 மீட்டர் தூரம் அளவுக்கு மணலுடைய பகுதி வந்து இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா முழுதும் வந்து கடல் தண்ணீர் உட்புகுந்து இதுல கரையில் இருக்க நிலத்தை எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அரிச்சிருக்கிறது வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது அவ்வளவு சாதாரண விஷயமா எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னு சொன்னா இது தொடர்ச்சியா நிகழுமா இருந்ததுன்னு சொன்னா இங்கால இருக்கிற காணிகள், வீடு வளவுகள், மற்ற இதுல இருக்கிற கோயில் கட்டிடங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அழிகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிதானே?
தொடர்ச்சியா வந்துட்டு நாங்கள காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுல வந்துட்டு ஒரு கோயில் ஒன்று இருக்குது, ஐயப்பன் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ இந்த கோயிலினுடைய பகுதியை பாருங்க. இது இந்த கட்டடமும் முழிஞ்சு வருகிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. இங்க பாருங்க, தூரத்துல பாத்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. முழுவதுமா வந்து அரிச்சிருக்குது, ஒரு கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம. இது வந்து இந்த கல் வந்து பிறகு வந்து போட்டிருக்கணும். தொடர்ச்சியா வந்து இஞ்சால அரிப்புகள் நிகழக்கூடாதுன்றக்காண்டி இந்த கல்லுகள் வந்து போட்டிருக்கணும் பாருங்க. ஆனா இதே இந்த கல்லையும் தாண்டி இங்கால தண்ணீர் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. ஏன்னு சொன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, இந்த அலை சாதாரண அலை இல்ல. ஏன்னு சொன்னா அந்த ரோட்டையே பிளந்து இங்கால வரக்கூடிய அலை இது. ஸோ இந்த கல்லையும் தாண்டி வரக்கூடிய சான்ஸ் நிறையவே இருக்குது. இங்க பாருங்க, இதுல கல்லு போட்டிருக்கிறோம், ஆனாலும் இங்கால வந்து அரிச்சிருக்கு. இங்க பாருங்க, இதுலயும் அப்படித்தான். இதுலயும் முதல் வந்து கல்லு போட்டவையல் இங்கால மேல வந்து அரிச்சு கிடக்குது. இங்க பாருங்க, இந்த கொங்கிரீட் ரோட்டையே வந்து உடைச்சிருக்குன்னு சொன்னா எப்படியான அலையண்டு நீங்க யோசிச்சு பார்க்கணும். உண்மையிலேயே அவ்வளவு சாதாரணமான அலை இல்லை. பொதுவா சொல்லுவாங்க வந்துட்டு இரவுல வந்து அதிகளவான அலை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு, பகல்லையே இப்படியான அலை அடிச்சா இரவுல எந்த மாதிரியான வேகமான அலை அடிக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இங்க பாருங்க, அதுல அந்த ரோட்டு இந்த பகுதி வந்துட்டு இப்படி பிளந்திருக்கும்னு சொல்லிட்டு இது முழுவதுமா பிளக்கிறதுக்கு இன்னும் 2 நாட்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொன்னா இன்னும் 2 நாளையில வந்துட்டு அதிகளவான மழை பெய்யுமான்ற மாதிரி சொல்லியிருக்கணும். ஸோ அதுக்கு பிறகு நாங்கள் வந்துட்டு பார்க்கல இந்த இடத்த, அப்படி இருக்க போகுது. அது மட்டும் வந்துட்டு நல்லா தெரியுது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு முழுவதுமா வந்துட்டு அரிக்கப்பட்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. நல்லாவே தெரியும், இது ஒரு பூங்கா இருந்தது முதல். இதுல இந்த பூங்காவுக்கு போகக்கூடிய பாதை தான் வந்துட்டு இது, சரிதானே? இந்த ரெட் கலர்ல பாக்குறீங்களா ஒரு லேயர் உண்டு, இது பூங்காவுக்கு போகக்கூடிய பாதை மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு இது இல்லை, சரிதானே? உண்மையிலே இதுல அருகில வந்து நடக்கக்கூடாது.
இதுலேயும் ஒரு கிணறு ஒன்று இருந்தது. இப்ப அந்த கிணறே இல்லை. சரிதானே? உங்களுக்கு பழைய வீடியோல எல்லாம் பார்த்துருப்பீங்களா? இந்த வீடியோல இதுல ஒரு கிணறு ஒன்று இருந்தது. ஸோ அந்த கிணறு வந்துட்டு இப்ப இல்லை. அதே மாதிரி காட்டிக்கொள்றேன். இது வந்து என்னடா ரவுண்டா இருக்குன்னு பாப்பீங்க. இது வந்துட்டு இருக்கக்கூடிய இருக்கைகள் ஒவ்வொரு இடத்துலயும் வந்து இருக்கிற வந்துட்டு செட் பண்ணியிருந்தாங்க. இப்ப வந்துட்டு அந்த இருக்கையே காண இல்லை. சரிதானே? அப்படி கிடக்குது இருக்கை. இது தெரியும் எல்லாருக்கும் வந்துட்டு பழைய பூங்கா. இந்த பூங்கா வந்துட்டு உங்களுக்கு நோம்பல பார்த்துருப்பீங்க, வந்திருப்பீங்க. இந்த மரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. மரம் வந்துட்டு பிளந்தே போயிடுச்சு. சரிதானே? மரம் வந்துட்டு பிளந்துடுச்சு. நான் நினைக்கல இன்னும் ஒரு 2 நாளையில வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு முற்றாக அழிகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. ஏன்னு சொன்னா காற்றினுடைய வேகமும் வானிலை மாற்றமும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல அதிகளவான பாதிப்புகளை உண்டாக்குகிறத நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி அலையடிச்சா வந்து இந்த கொங்கிரீட்டினுடைய அந்த அடித்தளம் எப்படி ஸ்ட்ராங்கா போட்டிருக்கணும் அதே வந்து பிரட்டிட்டுது. நான் நினைக்கல இன்னும் வந்துட்டு ஸ்ட்ராங்கா வந்து இல்ல மதில் போட்டாலும் அதை தகர்க்கிறதுக்கு அதை தகர்க்கக்கூடிய வல்லமை இந்த கடலட்டை இருக்குதுன்னு தான் சொல்லுவோம். அதுல தூரம் நீங்க பாக்குற வந்துட்டு ஒரு இருக்கைகளும் சரிதான் இருக்கக்கூடிய இருக்கைகள்லாம் அதுல வந்துட்டு நீங்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது இன்னொரு முடிவுல பாத்தீங்கன்னு சொன்னா பருத்தித்துறை தவிசாளர் வந்து சொல்லியிருக்கிறார் என்னன்னா, இதுல வந்துட்டு மதில் போடுறதா வந்து ஒரு முடிவு ஒன்று எடுக்கப்பட்டது, ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்திருக்கணும். மதில் ஒன்று சொல்லி ஒரு ஒரு அணைக்கட்டு மாதிரி ஒரு தடை மாதிரி இதுல ஃபுல்லா வந்துட்டு செய்திருக்கிறதா செய்ய போறதா அவனு சொல்லியிருக்கணும். அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்றதை கடந்து ஆனா அதை என்ன சொல்றது, இதுல போட்டாலும் வந்துட்டு அதையும் தகர்க்கக்கூடிய வெள்ளம் அந்த கடலட்டை இருக்கிறதா வந்துட்டு அறியக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இந்த அடித்தளத்தை பாருங்க, அதில் போட்டிருக்கிற அந்த அடித்தளத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த அடித்தளத்தையே தகர்த்து கொண்டு வர்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அதில் இருக்குன்னு சொன்னா நான் நினைக்கல. இனி வந்துட்டு எப்படியான அலைகளை கட்டினாலும் எப்படியான தடைகளை வந்து போட்டாலும் வந்து அதை தகர்க்கக்கூடிய அந்த சக்தி வந்து இருக்கிறதா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து இந்த கருங்கல் இருக்குதான், நீங்க பாக்குற கருங்கல், அது வந்துட்டு பிறகு வந்து போட்டு இருக்கணும், சரிதானே? இந்த அணையை வந்துட்டு, அதாவது இந்த அலையை வந்து தடுக்கிறக்காண்டி இந்த கல்லெல்லாம் வந்துட்டு பிறகு டிப்பரால வந்து பறிச்சிருக்கணும். ஸோ அதையும் தாண்டி இவ்வளவு தூரம் வந்து அரிச்சிருக்குது. அண்டா யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா குடியிருப்புகள், இங்காலே வந்து ரோடு இருக்குது, சரிதானே? இந்த வீதியை தகர்க்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எவ்வளோ காலம் எடுக்கும்னு தெரியாது. இங்க பாருங்க, இந்த வீதியும் ஒரு சிறிது நாட்கள்ல இருக்காது தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் 2-3 நாட்கள் வந்துட்டு மழை வந்துட்டு அதிகமாக பெய்ய போறதா வந்து வானிலை மையம் வந்து சொல்லியிருக்குது. ஸோ அதே சமயம் இங்கால பாருங்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே வெற்று இடம் தான், பெருமையான இடம் தான் இங்கால இருக்குது. ஸோ இந்த ரோட்டை வந்துட்டு பிளந்துன்னு சொன்னா, இந்த ரோட்டை வந்துட்டு பிளந்து இங்கால வந்தோன்னு சொன்னா இங்கால காணி தான். ஸோ இந்த காணிகளுக்குள்ள போடுறதுக்கு கொஞ்ச நேரம் கூட ஆகாது, சரிதானே? அதே மாதிரி நான் சொல்லிக்கொள்கிறேன். ஸோ இந்த சமயத்தில் நான் வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு முடிக்க போறேன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பாருங்க, அந்த ரோட்டுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னா போட்டிருக்கணும், கல்லுகள் எல்லாம் போட்டிருக்கணும் பாருங்க. பாத்தீங்களா அலையினுடைய வேகம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு காலமும் இப்படி இல்லை. இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கைக்கு தென்கிழக்காக 100 கிலோமீட்டர் அளவில் ஒரு தாளமுக்கம் ஒன்று இப்ப மையம் கொண்டிருக்குது. ஸோ அது இப்ப இலங்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. நான் இப்ப இந்த வீடியோ எடுக்கிற நேரத்துல இலங்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. அதன் விளைவுகள்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அதிகளவான காற்றும் இந்த மழையும் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நான் வீடியோ எடுக்கிற இந்த டைம்ல மழை இல்லை, தொடர்ச்சியா வந்து சூடிக்கொண்டு இருந்தது, சரிதானே? அதே மாதிரி சொல்லிக்கொள்றேன். ஸோ இன்னும் 2-3 நாட்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கை அந்த தாளமுக்கம் கடக்க இருக்குது.
அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாக இருக்குது. ஸோ அதே மாதிரி சொல்லிக்கொள்ள போறேன். என்ன விஷயம்னு சொன்னா கலைக்குது. சரிதானே? வீடியோ எடுக்க எடுக்க இந்த மண்ணுகள் நடந்து கொண்டு கலைக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இந்த வீடியோ இடத்தை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கு வந்து தீர்மானம் என்ன எடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, இதுக்கு ஒரு அணை ஒன்று கட்டுறதா வந்து தான் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அந்த அணை வந்து எப்படி கட்டினோம், எப்போ கட்டினோம்ன்ற மாதிரியான முடிவுகள் சரியா தெரியல. ஆனால் அந்த கட்டுவினம் பருத்தித்துறை நகர சபையால் சொல்லியிருக்கணும். ஸோ அதுக்கு முன்னம் இந்த இடம் வந்துட்டு அழிகிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. சரிதான், அதே மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். சேனலுக்கு புதுசாக வந்தீங்க சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். பாய்.